அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா மூன்றரை ஏக்கராங்க. அழகான நாட்டு மரம் தென்னந்தோப்பு வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்குறோமுங்க. மரம் பாருங்க எப்படி இருக்குதுன்னு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மரம்ங்க. சூப்பராக இருக்குது பாருங்க மரம். இந்த தென்னந்தோப்பு வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் பெரிய வெட்டிங்க. பெரிய வெட்டியிலேருந்து கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டரில் இந்த தென்னந்தோப்பு வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தனி கிணறு, தனி இபி சர்வீஸ் இருக்குதுங்க. மெயின் ரோடு பேஸ்லேயே வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. இன்னொரு வழி இருக்குதுங்க. செஞ்சேரிமலை டு பெதப்பட்டி ரோட்டில் வந்தீங்கனாலும் இந்த தென்னந்தோப்புக்கு வரலாமுங்க. ரெண்டு மெயின் ரோட்டு வழியாகவும் வரலாமுங்க. சூப்பரான தென்னந்தோப்புங்க. வாங்க அப்படியே வீடியோலேயே தோப்பு பார்க்கலாமுங்க. மரம் பாருங்க, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மரம்ங்க. ஒரு சில தோப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரிப் போட்டிருப்பாங்க. இந்த தென்னந்தோப்பில் வந்து ட்ரிப்பே கிடையாதுங்க. என்ன காரணம் கேட்டிங்கன்னா தண்ணி டைரெக்டாக அப்படியே பாஞ்சிட்டு இருக்குதுங்க. தண்ணி வந்து அன்லிமிட்டெட் வாட்டர் சோர்ஸுங்க. அதனால வந்து அப்படியே ஃபுல்லாக பாஞ்சிட்டு இருக்குது பாருங்க. ட்ரிப்பே கிடையாதுங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. தனி கிணறுங்க, தனி இபி சர்வீஸுங்க. மெயின் ரோடு பேஸுங்க. மெயின் ரோடு பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு அடி வருங்க. பூமி வந்து ஒரே மட்டமான பூமி, செம்மண் பூமிங்க. நல்லா ஈல்டில் இருக்குதுங்க. நீங்கள் இந்த மாதிரி தென்னந்தோப்பு வந்து பார்த்துருக்க மாட்டீங்க, வீடியோ நிறைக்க பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரிக்கு வந்து தெளிவான நாட்டு மரம் பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மிங்க. தோப்பு வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தோப்பு வாங்கினா தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இன்கம் கிடைக்குங்க, உங்களுக்கு வருமானம் வருங்க. நல்லா இடைவெளி கொடுத்து வச்சுக்கிறாங்க மரம். சூப்பரான நாட்டு மரம்ங்க. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வில்லேஜ் ஒரு அரை கிலோமீட்டர் போனீங்கன்னா வில்லேஜ் இருக்குதுங்க. லேபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. பாருங்க, இந்த பிஏபி வாய்க்காலுங்க.
ஒரு ஒன் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டுருக்காங்க. மூணு சைடு போட்டிங்கன்னா ஃபுல்லாக வந்து ஃபென்சிங் கவர் ஆகிக்குங்க. வீடியோலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் ரோடு, கிணறு, இபி சர்வீஸ் எல்லாமே வீடியோலேயே காமிக்கிற பாருங்க. மரம் எல்லாமே நல்லா ஈல்டில் இருக்குதுங்க. நாட்டு மரங்காட்டி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோய் கிடையாதுங்க. ஏன்னா ஒரு சில ஹைப்ரிட்லேயெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நோய் இருக்குதுங்க. நீங்கள் நிறைக்கா தென்னந்தோப்பு பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி தெளிவாக இருக்காதுங்க. இதனோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவோட கடைசியில் உங்களுக்கு சொல்கிறேனுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மரம் பாருங்கள் எப்படி இருக்குதுங்க, ஜம்முன்னு இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மரங்காட்டி தான் இவ்வளோ தெளிவாக இருக்குதுங்க. மெயின் ரோடு பேசுங்க, இந்த ரோடு பேசுங்க. இதுலேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் வந்துடுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரோட்லேருந்து ரெண்டு சைடுமே பூமி வருங்க. பாருங்க, அந்த ஃபென்சிங் வரைக்கும் வருங்க. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது டு எண்பது சென்ட் வருங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரோடு பேஸு ஒரு இரநூறு அடிக்கு மேலே வருங்க. இந்த சைடில் ஒரு இரநூறு அடி வருங்க. ஃபுல்லாக ரோடு பேஸுங்க தோப்பு. கிணறு அப்படியே பார்க்கலாம் பாருங்க. மரம் பாருங்க எப்படி இருக்குதுங்க, எவ்வளோ தெளிவாக இருக்குதுங்க. இன்னொரு ப்ளஸ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா செக் டேம் பக்கத்துலேயே இருக்குதுங்க. நம்ம தென்னந்தோப்பு ஒட்டுன மாதிரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா செக் டேம் இருக்குதுங்க. செக் டேம் இருக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் வந்து குறையவே குறையாதுங்க. எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா இருந்துகிட்டே இருக்குங்க. ஃபுல்லாக மெயின் ரோடு பேஸே வந்துடுது. அந்த ஃபென்சிங்கில் ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் மெயின் ரோடு பேஸே வந்துடுதுங்க. மெயின் ரோடுங்க, டபுள் ரோடு பேஸுங்க. இபி சர்வீஸு, கிணறு இதெல்லாமே உங்களுக்கு காமிக்கிற பாருங்க.
இதை வந்து கிணறுங்க. பாருங்க, அது இபி சர்வீஸுங்க. மரம் பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குது பாருங்க. லைன் பாருங்க, ஒன்றை கண்ட மாதிரி இருக்குதுங்க. இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில தோப்புல மட்டும்தான் இந்த மாதிரிக்கு வந்து மரங்க இருக்குங்க. எல்லா தோப்புலையும் இந்த மாதிரிக்கெல்லாம் இருக்காதுங்க. பாருங்க, இபி சர்வீஸுங்க. இதே வந்து கிணறுங்க. தண்ணி வந்து எப்பவுமே தீராதுங்க. கிணத்துல வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி எப்படி ஊற்று விடுதுன்னு பாருங்க, உங்களுக்கு சவுண்டு தெரியுங்க. எப்பவுமே வந்து குறையாதுங்க. இந்த சவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்று விடுறதுங்க. இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா போர் கிடையாதுங்க. நீங்கள் எல்லா தோப்புலையும் பார்த்துருப்பீங்க போர் இருக்குங்க. இந்த தென்னந்தோப்பு பொறுத்த வரைக்கும் போர் கிடையாதுங்க. தண்ணி வந்து மோயவே மோயாதுங்க. இந்த கிணறு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ஏக்கரா இருக்கிறதால தண்ணி பாயுங்க. அந்த அளவுக்கு வந்து மோயாமல் ஓடிக்கிட்டே இருக்குங்க. தண்ணி ஊறுற சவுண்டுங்க, ஊற்று ஊறுற சவுண்டு. இந்த ஒரு கிணத்தை வச்சு நீங்கள் ஐம்பது ஏக்கரா தென்னந்தோப்பு இருந்தாலும் பாய்க்கலாமுங்க. அந்த அளவுக்கு சோர்ஸ் இருக்குதுங்க. எந்த ஏரியாவிலையுமே இந்த மாதிரிக்கு தண்ணி வசதி கிடையாதுங்க. சூப்பரான தென்னந்தோப்புங்க. இதை மிஸ் பண்ண வேண்டாமுங்க. நம்ம தோப்புக்கு பக்கத்தில் செக் டேம் இருக்குதுங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் வந்து எப்போவுமே குறையாதுங்க. சூப்பரான தென்னந்தோப்புங்க. அதிகமான போக்குவரத்து இருக்கிற ரோடு பேஸ் தானுங்க, மெயின் ரோடுங்க. இது மட்டும் ரேட்டு எல்லாமே சொல்லியாச்சு வீடியோவில். ரேட்டு சொல்லின்னு சொல்லி கேட்பீங்க. இது மட்டும் ரேட்டு வந்து ஒரு ஏக்கர் வந்து எழுபத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. நேரில் பேசும்போது கொஞ்சம் கம்மி பண்ணுவாங்க. அதுக்கோசரம் ரொம்ப கம்மியெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இந்த ஏரியாவோட மார்க்கெட் வந்து அதுதானுங்க. இந்த மாதிரிக்கு தெளிவான தார் ரோடு பேஸில் ஸ்டேட் ஹைவேவுக்கு பக்கத்தில் லேண்டு கண்டிப்பாக கிடையாதுங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு தோப்பு வேணாலும் பார்த்துட்டு வந்து இந்த தோப்பு பாருங்கள். ஏன்னா வந்து உடனே முடியறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. இந்த மாதிரி தோப்பெல்லாம் வாங்க முடியாது முடிஞ்சிட்டா. இதை பார்க்க வர்ற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. ஏன்னா தோப்பு இருக்கலாமுங்க. நீங்கள் அது இன்னொரு லேண்டுக்குள்ளே போய் உள்ளே உள்ளார இருக்கலாம். இந்த மாதிரி மெயின் ரோட்டில் கிடைக்காதுங்க இந்த இவ்வளோ குறைவான ரேட்டில். மண் பார்த்தீங்கன்னா செம்மண்ணுங்க பாருங்க, பியூர் செம்மண்.
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செம்மண் தானுங்க. இந்த தோப்பை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. நம்பரை வந்து நோட் பண்ணிக்கங்க. தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி ஆறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. Double nine four three nine six seven two nine த்ரீங்க. நன்றி, வணக்கம்.